Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் தற்போதைய பொருளாதாரம் குறித்து மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இலங்கையர்கள் சிகரெட்டுக்காக ஒரு நாளில் செலவழிக்கும் தொகை. பிரதமர் பதவியில் மாற்றம் இல்லை, தெளிவுபடுத்தியுள்ள தேசிய மக்கள் சக்தி. நாட்டில் களமிறக்கப்பட்டுள்ள சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழு, கதிகலங்கும் குற்றவாளிகள். ஐரோப்பா செல்ல காத்திருக்கும் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். குவைத்திலிருந்து நாடு கடத்தப்பட்ட முப்பது இலங்கையர்கள். முருகன் ஆலய சூழலில் முளைத்த புத்தர் சிலை உடனே அகற்றுங்கள், எச்சரிக்கும் தமிழ் எம்பி. மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை. இனி விரிவான செய்திகள். பிரதமர் பதவியில் மாற்றமில்லை, தெளிவுபடுத்தியுள்ள தேசிய மக்கள் சக்தி. அமைச்சரவை மாற்றம் அல்லது பிரதமர் மாற்றம் குறித்த ஊகங்களை அமைச்சர் கே டி லால்காந்தன் நிராகரித்துள்ளார். அத்தகைய கூற்றுக்கள் ஆதாரமற்றவை என்றும் அதுபோன்ற தகவல்களை பரப்புபவர்களின் மூளைகள் பரிசோதிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். செய்தியாளர்களிடம் இதுகுறித்து நேற்று கருத்துரைத்தவர், எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து தவறான தகவல்களை பரப்பி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கத்துக்குள் எந்த உள்ளக மோதல்களும் இல்லை என்றும் வலியுறுத்தியிருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தி கட்சியின் விரிவாக்கம் முடிந்து கொழும்பு மாநகராட்சியின் கட்டுப்பாட்டை அது பெற்றிருக்கின்றது. இதன்படி தேசிய மக்கள் சக்தியின் விரேகெலி பால்தசார் ஏற்கனவே மாநகர முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அதனை அதிகாரப்பூர்வமாக்குவது மட்டுமே தற்பொழுது எஞ்சியுள்ளதாக லால்காந்த இதன்போது தெரிவித்துள்ளார். மஹிந்தானந்தவுக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை. ஜனாதிபதி தேர்தலின் போது விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகிக்க கரம் மற்றும் தாம் விளையாட்டு பலகைகள் இறக்குமதி செய்ததில் அரசுக்கு கோடிக்கணக்கான நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்ட முன்னாள் விளையாட்டு அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் சத்தோச நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நளின் பெர்னாண்டோ குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கிடையே கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. அதன்படி முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு இருபது ஆண்டுகள் கடுமையான சிறை தண்டனையும் முன்னாள் சத்தோச தலைவர் நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடுமையான சிறை தண்டனையும் விதித்திருக்கின்றது. இக்குற்றச்சாட்டுகள் தொடர்பில் இலங்கை லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிலையான மூவரடங்கிய விசாரணை நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்திருந்தது. இதில் இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் அரசு நிதியை தவறாக பயன்படுத்தி ஐம்பத்தி மூன்று மில்லியன் ரூபாவுக்கு மேற்பட்ட நஷ்டத்தை அரசுக்கு ஏற்படுத்தியதாக இருவரும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளனர்.
அவர்கள் அரசின் பணத்தை பயன்படுத்தி சத்தோச ஊடாக பெருமளவில் கரம் மற்றும் தாம் பலகைகள் இறக்குமதி செய்து அவற்றை விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகித்தனர் என வழக்கில் கூறப்பட்டிருக்கின்றது. இது தேர்தல் அரசியல் நோக்கங்களுக்காக நடைபெற்றது என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. நீண்ட நாள் விசாரணைகளின் பின்னர் மேல் நீதிமன்றம் இருவரும் அரசு நிதி முறைகேடு மற்றும் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதை கண்டறிந்து குற்றவாளிகள் என அறிவித்து இந்த தண்டனையை விதித்திருக்கின்றது. நாட்டில் களமிறக்கப்பட்டுள்ள சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழு கதிகலங்கும் குற்றவாளிகள். நாட்டில் துப்பாக்கிச் சூடு உள்ளிட்ட குற்றங்களை செய்து தப்பியோடிய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு ஆயுதங்கள் மற்றும் விரைவான அணுகல்களுடன் கூடிய சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. இந்த குழு தென் மாகாணத்திற்கு பொறுப்பான மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர் கித்சிறி ஜெயலா தலைமையில் செயல்படுகின்றது. இதில் தங்காலை, மாத்தறை போலீஸ் பிரிவுகளைச் சேர்ந்த எட்டு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் பதினைந்து நெடுஞ்சாலை மோட்டார் சைக்கிள்கள் அடங்குகின்றது. மேலும் சுமார் நாற்பத்தி ஆறு அதிகாரிகள் இதில் இணைக்கப்பட்டிருக்கின்றனர். சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழுவின் முன்னேற்றங்கள் குறித்து ஆராய்ந்த பின்னர் நாட்டின் குற்றச் செயல்கள் அதிகமாக இடம்பெறும் பகுதிகளில் இதனை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக பாதுகாப்பு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையர்கள் சிகரெட்டுக்காக ஒரு நாளில் செலவழிக்கும் தொகை. இலங்கையர்கள் சிகரெட்டுக்காக ஒரு நாளைக்கு ஐநூற்றி இருபது மில்லியன் ரூபாய்களை செலவிடுவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மே முப்பத்தி ஒன்றில் வரும் உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு இந்த தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மதிப்பீட்டின்படி புகைப்பிடிப்பதால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகளால் ஏற்பட்ட பொருளாதார செலவுகள் இருநூத்தி பதினான்கு பில்லியன் ரூபாய்கள் ஆகும் என்று மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபது உலகளாவிய வயது வந்தோர் புகையிலை கணக்கெடுப்பின்படி இலங்கையில் தினமும் மொத்தம் மூன்று புள்ளி இரண்டு மில்லியன் மக்கள் புகையிலையை பயன்படுத்துகின்றனர். அத்துடன் இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் இருபதாயிரம் அகால மரணங்கள் ஏற்படுகின்றன. முறையான வரி வசூலிக்கும் வழிமுறைகள் இல்லாததால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சிகரெட்டுகளிலிருந்து அரசுக்கான வரி வருவாய் ஒன்பது புள்ளி நான்கு பில்லியன் ரூபாய்களால் குறைந்திருக்கின்றது. இதன் காரணமாக இது உற்பத்தியாளர்களுக்கு இலாபமாக மாற்றப்பட்டுள்ளதாக மது மற்றும் போதைப் பொருள் தகவல் மையம் தெரிவித்திருக்கின்றது. குவைத்திலிருந்து நாடு கடத்தப்பட்ட முப்பது இலங்கையர்கள். சட்டவிரோதமாக விசா இன்றி குவைத்தில் தங்கியிருந்த முப்பது இலங்கையர்கள் இன்று நாடு கடத்தப்பட்டுள்ளனர். முப்பது இலங்கையர்களும் இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் குவைத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கின்றனர். இவர்கள் விசா இன்றி சட்டவிரோதமாக குவைத்தில் தங்கியிருந்து பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வந்திருக்கின்றனர். இந்த நிலையில் அந்நாட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று நாடு கடத்தப்பட்டுள்ளனர். நாடு கடத்தப்பட்டவர்களை தங்களது சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேற்கொண்டுள்ளது.
ஐரோப்பா செல்ல காத்திருக்கும் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கான விசாக்களை பெறுவதில் இலங்கையர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்க்க ஒரு புதிய பொறிமுறையை நிறுவ ஐரோப்பிய ஒன்றியம் நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளுக்கான விசாக்களை பெறுவதில் இலங்கையர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வாக நாட்டில் ஒரு புதிய அலுவலகத்தை நிறுவ யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. அது குறித்து ஆராய ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் சிகோர்ஸ்கி இணக்கம் வெளியிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. விசாக்களை பெறுவதில் இலங்கையர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்கள் குறித்து வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜிதஹேரத்துக்கு இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு நேற்று வெளிவிவகார அமைச்சில் நடைபெற்றிருக்கின்றது. இதன்போது தெரிவிக்கப்பட்ட தகவல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் தனது உடன்பாட்டை தெரிவித்திருக்கின்றார். போலந்து வெளியுறவு அமைச்சரும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவருமான சிகோர்ஸ்கி மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கை வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தற்போதைய பொருளாதாரம் குறித்து மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலை குறித்து இலங்கை மத்திய வங்கியின் உதவி ஆளுநர் கலாநிதி சந்திரநாத் அமரசேகர அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றார். இதன்படி நாட்டின் பொருளாதாரம் இரண்டாயிரத்தி பதினெட்டில் இருந்த நிலைக்கு திரும்ப இன்னும் இரண்டு அல்லது மூன்று வருடங்கள் ஆகும் என்று தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வருடாந்த பொருளாதார மீளாய்வு தொடர்பான விரிவுரை நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இலங்கை மத்திய வங்கியின் உதவி ஆளுநர் கலாநிதி சந்திரநாத் அமரசேகர இதனை தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை முன்னைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும் பொழுது தற்பொழுது நாட்டின் பொருளாதாரத்தில் வளர்ச்சி நிலை காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் பழைய நிலைக்கு நாட்டின் பொருளாதாரம் திரும்புவதற்கு இன்னும் இரண்டு அல்லது மூன்று வருடங்கள் தேவைப்படும் என சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கடந்த வருடத்தில் மக்களின் வாழ்க்கை செலவு இரட்டிப்பாகியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முருகன் ஆலய சூழலில் முளைத்த புத்தர் சிலை உடனே அகற்றுங்கள், எச்சரிக்கும் தமிழ் எம்பி. உகந்தை மலை பகுதியில் புத்தர் சிலை அமைத்து சட்டவிரோதமாக மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் செயல்பாடுகளை அடிப்படைவாதிகள் கைவிட வேண்டுமென இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு பேச்சாளரும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஞா ஸ்ரீநேசன் தெரிவித்திருக்கின்றார். இதனை அரசாங்கம் விழிப்பாக செயல்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அல்லாது விட்டால் தேவையற்ற விளைவுகளை கடந்த காலங்களில் ஏற்பட்டது போன்று ஏற்படுவதற்கு வழி ஏற்படுத்தும் என ஞா ஸ்ரீநேசன் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர், உகந்தை மலையில் முருகன் ஆலயம் அமைக்கும் விடயத்தில் வன இலாகாவினர் தடைகளை விதித்திருந்தனர். ஆனால் புத்தர் சிலை வைக்கின்ற விடயத்தில் ஒத்துழைப்பு வழங்குகின்றார்கள். இது தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த உகந்தை மலையில் ஒரு புத்தர் சிலையை நிறுவியிருக்கின்றார்கள். உண்மையில் நாங்கள் மதத்திற்கும் மரியாதை கொடுக்கின்றவர்கள். புத்த பகவானை பொறுத்தவரையில் அவர் உண்மையில் அமைதியாக மக்கள் வாழ வேண்டும். குழப்பங்கள் இருக்கக்கூடாது, காருண்யம் பேணப்பட வேண்டும். எந்த இடத்திலும் குழப்பங்கள், கலவரங்கள், சண்டைகள் தனது பெயரால் இடம்பெறக்கூடாது என விரும்புவார்.
இவ்வாறு இருக்கத்தக்கதாக உகந்தை மலையில் முருகன் ஆலயத்திற்கு பக்கமாக இப்போது சட்டவிரோதமாக ஒரு புத்தர் சிலையை அமைத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக இப்பொழுது அந்த இடத்தில் ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்ற ஒரு விடயம், இந்த விடயத்தில் நீங்கள் ஒரு இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். சகல மக்களையும் சமத்துவமாக சமதர்மம் வழிநடத்த வேண்டும் என்கின்ற உங்களுடைய வார்த்தைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த நாட்டில் மீண்டும் ஒரு கலாச்சார ரீதியான பண்பாட்டு ரீதியான ஒரு ஆக்கிரமிப்பை அல்லது முருகன் ஆலயத்திற்கு பக்கத்தில் இன்னும் ஒரு சிலையை நிறுவுவதன் மூலமாக நாட்டில் குழப்ப நிலையை ஏற்படுத்தாமல் இவ்வாறான சட்டவிரோதமான செயல்பாடுகளுக்கு தடை விதிக்க வேண்டும். குறிப்பாக சொல்லப்போனால் வனவள திணைக்களமானது இந்த விடயத்தில் அக்கறையின்றி இருக்கின்றது அல்லது அனுமதி கொடுத்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் முருகன் ஆலயம் அமைக்கின்ற விடயத்தில் அவர்கள் தடைகளை விதித்திருந்தார்கள். ஆனால் புத்தர் சிலை வைக்கின்ற விடயத்தில் ஒத்துழைப்பு வழங்குகின்றார்கள். இது தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. நாங்கள் எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் சட்டவிரோதமாக மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற செயல்பாடுகளை அடிப்படைவாதிகள் கைவிட வேண்டும். இதனை அரசாங்கம் விழிப்பாக செயல்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அல்லாது விட்டால் தேவையற்ற விளைவுகளை கடந்த காலங்களில் ஏற்பட்டது போன்று ஏற்படுவதற்கு வழிவகுக்கும் என்பதனை கூறிக்கொள்கின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீநேசன் தெரிவித்திருக்கின்றார்.